நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
அன்புக்குரியவர்களே, ஆசீர்வாதத்தை விரும்பாதவர் இந்த உலகத்தில் உண்டோ? இந்த உலகத்தில் வாழ்கிற எத்தரத்து மனிதர்களாக இருந்தாலும் எனக்கு ஆசீர்வாதம் வேண்டும் என்று தான் சொல்வார்கள். ஆகவேதான் உலக பெரும் பணக்காரர்கள் கூட அவர்கள் பின்பற்றுகிற மார்க்கத்தில் உள்ள பெரிய பெரிய மனிதர்கள் முன்பால் மண்டியிட்டு கிடக்கிறார்கள். காரணம், ஆசீர்வாதம் எங்களுக்கு வேண்டும் என்றுதான். ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனையும் அழைக்கும் பொழுதும் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று அவர் சொல்லுகிறார். ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே ரெண்டாவது வசனத்திலே அவர் சொல்லுகிறார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆனால் இந்த உலகத்து மனிதர்கள் தேடுகிற ஆசீர்வாதத்திற்கும் ஆண்டவர் ஒரு மனிதனை ஆசீர்வதிக்க விரும்புகிற ஆசீர்வாதத்துக்கும் நிறைந்த வித்தியாசம் உண்டு. அது புரியாமல் தான் அநேகர் என்ன நினைக்கிறார்கள், ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து எனக்கு காரு பங்களா எல்லாம் தருவார் அப்படின்னு நினைக்கிறார். அப்படி சில ஆசீர்வாதங்கள் சிலருக்கு கிடைக்கும் பொழுது அதை அவர்கள் பிரசித்தப்படுத்தும் பொழுது அநேகருக்கு அது ஏமாற்றமாக இருக்கிறது. எங்களையும் ஆசீர்வதிக்கிறேன் என்று தானே ஆண்டவர் அழைத்தார், ஆனால் எங்களுக்கு ஏன் இப்படியான உலக தனிப்பட்ட இந்த ஆசீர்வாதங்களை ஏன் தரல என்று அவர்கள் சோர்ந்து போகிறார்கள். ஆகவேதான் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் எத்தன்மை உள்ளது, ஆண்டவர் எப்படி ஒரு மனிதனை ஆசீர்வதிக்கிறார், இதை நாம் ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலிருந்து அறிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் ஆபிரகாம்கிட்ட சொன்னாரு, நான் உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். உலகம் தருகிற ஆசீர்வாதமும் ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதமும் மிகவும் வேறுபட்டது. இந்த உலகம் நமக்கு தருகிற ஆசீர்வாதங்கள் நம்முடைய தனிப்பட்ட உலக தேவைகளுக்கான ஆசீர்வாதங்கள். சாத்தான் கூட இயேசுநாதரை சோதிக்கிற அந்த நேரத்தில் சொல்லும் பொழுது உலகத்தின் சகல மகிமைகளையும் அவருக்கு காண்பித்தவன் சொன்னான், இவைகளின் மேலுள்ள அதிகாரம் முழுவதும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, எனக்கு இஷ்டமானவனுக்கு கொடுக்க அறிந்திருக்கிறேன், நீர் எனக்கு இஷ்டமானவனாய் நடந்து கொண்டால் உமக்கு தருவேன்னு சொன்னான்.
அப்ப இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்கள், தனிப்பட்ட நம்முடைய வாழ்வின் தேவைகள், இந்த ஆசீர்வாதங்களை சாத்தானும் தருவான். அதனால தான் கிறிஸ்தவர் அல்லாதவர்கள், கிறிஸ்துவோடு சம்பந்தம் இல்லாத பலர் உலக பிரகாரமாக கோடீஸ்வரர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சாத்தானும் இந்த ஆசீர்வாதங்களை தர முடியும். சாத்தான் தருகிற ஆசீர்வாதங்கள் அனைத்துமே இந்த உலகத்தின் ஆசீர்வாதம். உன்னத ஆசீர்வாதங்களை அவனால் தர முடியாது. ஆண்டவர் பார்க்கிறார். ஆண்டவர் ஒரு மனிதனை ஆபிரகாமை அழைத்த பொழுது ஆபிரகாமினிடத்திலே அவர் சொன்னார், ஆபிரகாம், நான் உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், உன்னை ஆசீர்வாதமாய் இருப்பாய், நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து என்று அவர் சொல்லுகிறார். அப்படியே இது என்ன ஆசீர்வாதம்? கடைசி வரை ஆபிரகாம் கூடாரங்களில் தான் குடியிருந்தான். அப்ப ஆண்டவர் ஆபிரகாம் இடத்திலே சொல்லும் பொழுது தன்னுடைய ஆசீர்வாதத்தின் ஒரு மைய கருத்தாய் அவர் சொல்லுகிறது அந்த ஆதியாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தின் பின்பகுதி கடைசி வரி, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதம். ஆண்டவர் ஒரு மனிதனை அழைத்தால் அந்த மனிதனை ஆசீர்வாதமாய் இருக்க பண்ணுவார். இந்த மனிதன் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். இந்தியாவில் எங்கள் தலைமுறை எடுத்துக்கொண்டீங்கன்னா ஒரு முக்கால்வாசி பேர் அற்புத சுகம், தெய்வீக சுகம், தேவனுடைய ரட்சிப்பின் வார்த்தைகளை டிஜிஎஸ் ஐயா மூலமாக தான் நாங்கள் பெற்றிருக்கிறோம். இந்த தேசத்தின் கிறிஸ்தவர்களாக இருக்கிற முக்கால்வாசி பேர் அவர் மூலமாய் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அவர் மூலமாய் தொடப்பட்டவர்கள். அமெரிக்க தேசத்தின் கிறிஸ்தவர்களில் முக்கால்வாசி பேர் டாக்டர் பில்லி கிரகாமால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அப்போ டாக்டர் பில்லி கிரகாமை ஆண்டவர் தேசத்திற்கு ஆசீர்வாதமாய் வைத்திருந்தார். அவர் மரிக்கும் வரை அமெரிக்க ஜனாதிபதியினுடைய பிரசிடென்ஷியல் அந்த பிரேயர் குரூப்புக்கு டாக்டர் பில்லி கிரகாம் தான் தலைவராயிருந்தார். பிரசிடென்ட்டாய் ஜெயித்து யார் வந்தாலும் அவருடைய ஆசனத்தில் அமர்த்தும் பொழுது ஒரு ஜெபம் நடத்துவார்கள், பிரேயர் நடத்துவார்கள். அதை பில்லி கிரகாம் தான் நடத்துவார். செப்டம்பர் பதினொன்று ட்வின்ஸ் கோபுரத்தை இடித்து அமெரிக்கா நிலை குலைந்து நின்ற பொழுது இந்த சம்பவம் நடந்து ஒரு பத்து பதினைந்து நாள் கழித்து ஒரு பிரேயர் மீட்டிங் வெள்ளை மாளிகையிலே மிகப்பெரிய மனிதர்கள் அமர்ந்திருக்கிறார். டாக்டர் பில்லி கிரகாம் பிரசங்கித்தார். அந்த பிரசங்கத்தை பிளஸிங் யூத் மிஷனிலிருந்து தமிழாக்கம் செய்து கூட அவர்கள் சர்க்குலேட் பண்ணினார்கள். ஆண்டவர் அமெரிக்காவுக்கு ஏதோ பேச வருகிறார் என்று டாக்டர் பில்லி கிரகாம் பேசினார். ஆண்டவர் ஒரு மனிதனை அழைத்தால் அந்த மனிதனை ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாய் கொண்டு வந்து வைக்கிறார். ஆபிரகாம் அப்படித்தான், ஈசாக்கு அப்படித்தான், யாக்கோபும் அப்படித்தான். ஈசாக்கை குறித்து பார்க்கிறோம். எபிரேயர் பதினோராம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசியுங்கள். அந்த வசனம் சொல்லுகிறது, விசுவாசத்தினாலே ஈசாக்கு வரும் காரியங்களை குறித்து ஏசாவையும் யாக்கோபையும் ஆசீர்வதித்தார். இனி என்ன நடக்கும் உன் வாழ்க்கையில் அப்படிங்கிறத பெத்த தகப்பன் ஈசாக்கு தான் பெற்ற பிள்ளைகள் தலையிலே கை வைத்து ஜெபிக்கிறார். எதிர்கால வாழ்வு இப்படி இருக்கும் என்று தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். இவ்வளவு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை பாருங்கள். எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நீங்கள் ஆசீர்வாதத்தை தேடி எங்கும் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவரிடத்திலே காத்திருங்கள். ஆண்டவரிடத்திலே உங்கள் உள்ளத்தை உடைத்து ஊற்றுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் மிகுந்த ஆவலோடு அவர் காத்திருக்கிறார். எதற்கு? ஆண்டவர் உங்களுடைய தனிப்பட்ட தேவைகளை சந்திப்பார். அதற்குத்தான் என்னை ஆசை. அந்த எண்ணங்களை முற்றிலுமாய் விட்டுவிடு. உங்களுக்கு எது தேவையோ அந்த நேரத்தில் அந்த காரியத்தை தருவார். நீங்கள் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறீர்கள், ஊழியத்திலே உண்மையாக இருக்கிறீர்கள், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்கள். ஆண்டவர் உங்களுடைய ஊழியத்தில் உங்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்திருக்கிறார். அந்த காலத்தில் விண்டோ ஏசி தான் முத முதல்ல வந்துச்சு சென்னைக்கு. பெரிய பெரிய பணக்காரர்கள் வீட்டில் மட்டும்தான் விண்டோ ஏசி இருக்கும். சில வீடுகள் தான், விரல் விட்டு எண்ணிடலாம். எழுபதுகளில் பாளையங்கோட்டையில் ரெண்டு வீட்டில் தான் விண்டோ ஏசி இருந்துச்சு, ரெண்டே ரெண்டு வீட்டில் மட்டும்.
இப்படி இருந்த காலகட்டத்தில் தான் ஜெபகோபுரம் கட்டப்பட்டது. ஜெபகோபுரம் கட்டப்படுவதற்கு முன்பு இயேசு அழைக்கிறார் அலுவலகத்தில் ஒரு அறையிலே தேவ பிள்ளைகள் வந்து ஜெபிப்பார்கள். ஒவ்வொரு டேபிளாக போட்டிருக்கோம், அதில் இருந்து ஜெபிப்பார்கள். இந்த ஜெபகோபுரம் ஊழியத்தை மிகச் சரியாய் செய்கிற எனக்கு தெரிந்த ஒரு ஊழியம் இயேசு அழைக்கிறார் மட்டும்தான். அவர்கள் ஜெபிப்பார். அப்பொழுது அரபு நாடுகளிலே பிரசங்கம் பண்ண டாக்டர் டிஜிஎஸ் தினகரன் அவர்களை அழைத்திருக்கிறார். அந்த காலம் எண்பத்தி ஐந்து அந்த சமயங்களிலே, அதுக்கு முன்பு. அப்போ அங்கே பிரசங்கத்தினாலே இவருடைய ஊழியத்தில் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தினர் உங்களுடைய ஊழியத்திற்கு மூன்று விண்டோ ஏசி வாங்குவதற்கான பணத்தை தருகிறோம் என்று கொடுத்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், இந்த பணத்தை உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு ஏசி வாங்கி மாட்டிக்கிடுங்க பிரதர் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை கொடுத்தார்கள். பணத்தை வாங்கி கொண்டு வந்தார். சென்னைக்கு வந்த பொழுது அவர் நினைத்திருந்தால், அவர் ஸ்டேட் பேங்க் காலனியில் ஒரு வீடு சொந்தமாய் கட்டி அதில் தான் இருந்தார். அப்போ அந்த வீட்டிலே மாட்டியிருக்கலாம். ஆனால் கடவுள் கொடுத்த அந்த பணத்தை ஆண்டவர் கொடுத்த ஊழியத்திற்கு கொடுத்தார் என்று எண்ணி மூன்று ஏசி வாங்கி அந்த மூன்று ஏசியையும் ஜெபகோபுரத்திலே ஜெபிக்கிறவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வருவார்கள் அங்கே. அந்த ஜெபிக்கிறவர்களுக்காக அந்த ரூமை முதலாவது ஃபுல்லி ஏர் கண்டிஷன் ஆகி மாற்றினார். இன்றைக்கு அந்த ஊழியத்தில் எந்த ரூமுக்குள்ளே போனாலும் ஏசி இருக்கும். ஆண்டவர் ஆசீர்வதித்திருக்கிறார். முதல் முதல் கடவுள் கொடுத்த அந்த பணத்தை ஆண்டவருக்கே கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். ஆண்டவர் உங்களை தொடுவாரானால் நீங்கள் உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் சமுதாயத்திற்கு, நீங்கள் சார்ந்த திருச்சபைக்கு, நீங்கள் இருக்கிற தெருவிலே ஒவ்வொருவருக்கும் நீங்கள் ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். பிரான்சிஸ் ஆஃப் அசிசி என்கிற பரிசுத்தவானை நாம் படித்திருக்கிறோம். அவர் ஒரு பரிசுத்தவான். அவரிடத்தில் அதிகமாய் காசு பணம் வசதி கிடையாது. ஆனால் ஆண்டவர் அவரை ஆசீர்வதித்திருந்தார்.
ஒரு நாள் ஒரு சின்ன வில்லேஜ் கிராமத்திலிருந்து அவரிடத்துல வந்து சொன்னார்கள், ஒரு புலி ஒன்று எங்கள் கிராமத்துக்குள்ளே வருகிறது, தினமும் இரவு வந்து ஆடு மாடுகளை அடித்து கொண்டு போய் விடுகிறது, பயமாக இருக்குது எங்களுக்கு, நாளைக்கு எங்களையும் அடித்தால் யா என்ன சொல்ல முடியும்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அந்த அசிசி போதகர், நான் கிராமத்துக்கு வருகிறேன் என்று சொன்னார். வந்தார். அவரிடத்தில் கையில் பணம் காசு எதுவுமே கிடையாது. ஆனால் ஆசீர்வாதமான மனுஷர், கடவுள் ஆசீர்வதித்த மனிதர். அந்த புலி எந்த பாதையில் வருமோ அந்த பாதையிலே வந்து நின்று கொண்டார். இரவிலே அந்த புலி வந்தது. அந்த புலியை பார்த்து சொன்னார், நில், நீயும் தேவனுடைய சிருஷ்டிப்பு தான், இந்த கிராமத்தில் உள்ள எல்லாமே தேவனுடைய சிருஷ்டிப்பு தான், இனி இந்த ஊருக்கு நீ வரக்கூடாது என்று சொன்னார். அது அப்படியே திரும்பி போய்விட்டது. அதன் பிறகு அந்த புலி அந்த ஊர் பக்கம் வரவே இல்லை. ஒரு கிராமத்திற்கே ஆசீர்வாதமாய் இருந்தார். அவர் கையில காசு பணம் இல்லை. நீங்க நிறைய பேர் கையில நிறைய வருமானம் வருவதும் லட்சங்கள்ல புரண்டிருப்பதும் தான் ஆசீர்வாதம்னு நினைக்கிறாங்க. எவ்வளவு முட்டாள்தனம் பாருங்க. சென்ட் பிரான்சிஸ் ஆஃப் அசிசி ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனுஷன், கிராமங்களுக்கே ஆசீர்வாதமாய் இருந்தார். எனக்கு அன்பானவர்களே, நீங்களும் நம்முடைய ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள விரும்பினார் இப்பொழுது முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், எனக்கு ஆசீர்வாதம் தேவை, நான் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் வாரே வாழ வேண்டும் அப்பா, என்னை அப்படி மாற்றும். நான் என் சமுதாயத்திற்கு, என் கிராமத்திற்கு, என் பட்டணத்திற்கு, என் தெருவிற்கு, என் சபைக்கு ஆசீர்வாதமாய் இருப்பேன். அவர்களுக்காய் ஜெபிப்பேன், அவர்களுக்காய் உழைப்பேன். அவர்கள் என்னிடத்திலே வந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படி நான் ஒரு ஆசீர்வாதமான பாத்திரமாய் இருப்பேன். வரும் காரியங்களையும் நான் அவர்களுக்கு வெளிப்படுத்துவேன். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தியானத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வாதமாய் ஆண்டவரே மாற்ற வேண்டும் என்று நாங்கள் மன்றாடுகிறோம். ஆண்டவரே ஆசீர்வாதம் வேண்டும் என்று ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே உள்ளத்திலே அங்கலாய்த்து கொண்டிருக்கிற ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் உண்டு. ஆனால் உம்முடைய ஆசீர்வாதத்தை குறித்த ஒரு புரிந்து கொள்ளுதலை இன்றை கற்றுத்தந்ததற்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் ஆண்டவரே உம்மால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் அநேகருக்கு ஆசீர்வாதமான பாத்திரமாய் எங்களை நாங்கள் விட்டு கொடுக்கிறோம். எழுந்து பிரகாசி, எரிந்து பிரகாசி என்று சொன்ன வார்த்தையின்படி நான் மற்றவர்களுக்காய் எரிந்து பிரகாசிக்க கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவரையும் எடுத்து வல்லமையாய் பயன்படுத்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அறுப்பு மிகுதி, ஆட்களோ கொஞ்சம் என்று சொன்னீரே. அறுப்புக்கு எஜமான் தன்னுடைய வேலையாட்களை அனுப்பும்படி ஆண்டவரே ஒரு கூட்ட மக்களை நீர் ஆசீர்வதித்து இந்த தேசத்திற்கு ஆசீர்வாதமாய் நீர் பயன்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.